அந்த சீகல் அந்த பேர்டு இருக்குல்ல, பனி அந்த எங்கே போலார் கிட்ட எங்கே இருக்கும் அது. அது பெரிய கூட்டமாக அப்படியெல்லாம் உட்காந்துக்கும் பொதுவாக. பெங்குவினும் அப்படி தான். இது இப்படி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இல்லையா? எல்லாம் அப்படி இப்படி நடக்கும். இப்படி இப்படி போய் ஒரே வாட்டி ஜுயின்னு தண்ணிக்குள்ளே போகும். எல்லாம் ஒரு மிஷினை வச்சு பண்ணுற போல் பண்ணுவோம் அதெல்லாம். அது என்னம்மா அந்த சீகல் அந்த பேர்டு பர்டிகுலர்லி தூரம் இருந்து யாராவது பிஸ்டல் ரிவால்வர் வச்சு ஒரு பறவையை ஷூட் பண்ணிட்டா அது சத்து போச்சு, அப்போ விழுந்து போச்சா, பக்கத்தில் இருக்கிற அது வந்து அப்படியே ஞானி போல் உட்காருமா. அதனால அப்படி யாராவது இருந்தால் ஞானி அப்படி இருக்கிறது வேற, அஜ்ஞானி அப்படி இருந்தால் கல்லிபுல் போல் இருக்கேன், கல்லிபுல்.